மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்யுள். இது என்ன பிக்சர்? ஒரு பாப்பா, ஒரு பிக்கு, மணி பேங்க். இது என்ன சொல்ல போகிறாங்க மிஸ்ஸு, பார்க்கலாமா? சேமிப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது ஆல்ரெடி கூகுள் மீட்லேயும் மிஸ்ஸு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இது மனப்பாட பகுதி இல்லையா, அதனால திரும்பி அனுப்பியிருக்கேன். எல்லாரும் கூகுள் மீட்டில் வர்றது இல்லைல்ல, அதுக்காக. சரி, எதுக்காக சேமிக்கணும் மிஸ்? நம்ம சின்ன குழந்தைங்க மிஸ், நாங்கள் என்ன மிஸ் சேமிப்போம்? உங்களால் முடிஞ்சது தண்ணியை சேமிக்கலாம் இல்லையா மெயினாக. அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய எல்லாம் ரிலேஷன்ஸாக தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாரும் கொடுக்கக்கூடிய சில்லறைகளாக சேமிக்கலாம். ஏன் சேமிக்கணும்? எதுக்காக சேமிக்கணும்? எதையுமே சேமித்து வச்சாதான் அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கரெக்டா? இப்போ எடுத்துக்கோங்களேன், குவாரண்டைனில் எத்தனை அப்பா அம்மாவுக்கு வேலை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். சாப்பாட்டுக்கு கூட எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டாங்க இல்லையா? அந்த காலகட்டத்தில் இந்த சேமிப்புன்றது நிறைய யூஸ் ஆகும். சரியா? வெறும் காசு பணம் மட்டும் சேமிக்கிறது இல்லை, தண்ணியும் சிக்கனமாக செலவு பண்ணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு தண்ணி ரொம்ப பிடிக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, சரியா? சரி, பாடலுக்கு போகலாமா? அம்மா அப்பாவிடம் சொல்லியே அழகாய் உண்டியல் வாங்கணும். அம்மா அப்பா கொடுப்பதை அழகாய் உண்டியலில் சேர்க்கணும். ஸோ இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், புது உண்டியல் வாங்கிக்கோங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி. அது மட்டும் இல்லை, அவங்க கொடுக்கறது எல்லாத்தையும் பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸ்கூல் ரீஓப்பன் ஆகப்ப யார் யார் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு சொல்லணும். அடுத்தது, உறவினர்கள் தரும் பணத்தை உளவாய் உண்டியலில் சேர்க்கணும். செலவு செய்தால் குறைந்திடும். சேமித்து வைக்க பழகணும். ரிலேஷன்ஸ், தாத்தா பாட்டிலாம் ஊருக்கு போகும்போது வந்தாங்கன்னா, ஊருக்கு போ இங்கேருந்து ஊருக்கு போகும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் பைசா கொடுத்துட்டு போவாங்க. தீபாவளி பொங்கல்லாம் நிறைய காசு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் குட்டீஸ்? உண்டியல்ல சேர்க்கணும். அதை செலவு செய்யணும். சில குழந்தைகள் வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே கடைக்கு எடுத்துகிட்டு போய் லேஸ் வாங்குறேன், குர்குரே வாங்குறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன், செலவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி செலவு பண்ணக்கூடாது. சேமித்து வைக்கணும், அதை பழகிக்கணும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்போ என்ன பண்ணணும், குழந்தையா இருக்கும் போதே சேமித்து வைக்கணுங்கிற அந்த பழக்கம் வரணும்.
அடுத்தது, சிக்கனமாக இல்லாவிடில் சிறப்பாய் வாழ முடியாது. சிறிய எறும்பும் சேர்க்குது, சிறப்பாய் மழையில் வாழுது. சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் சிறப்பாக வாழ முடியும். நாளைக்கு வேணும் அப்படின்னு சேமித்து வைத்தால்தான் நம் வாழ்வு சிறப்பாக இருக்கும். எறும்பு ஒரு அறிவு ஜீவன். அந்த எறும்பு கூட என்ன பண்ணும்? வெயில் காலத்தில் சாப்பாடை சேர்த்து வச்சுக்கும். ஏன் தெரியுமா? மழை காலத்தில் அதால் வெளியில் வர முடியாது. அப்போது அந்த சேமித்து வைத்திருக்கிற உணவை அது சாப்பிடும். அந்த மாதிரி ஓரறிவு ஜீவராசி, அந்த எறும்புக்கு இருக்கிற அறிவு கூட மனிதனுக்கு இல்லை. அதனால் செலவு பண்ணக்கூடாது, சிக்கனமாக வாழ பழகணும். சரியா? இந்த மூணுமே மனப்பாட பகுதிமா. சரியா? மூணையுமே திரும்ப படிக்கணும், படித்து மனப்பாடம் எழுதி பார்க்கணும். அம்மா அப்பாவிடம் சொல்லியே அழகாய் உண்டியல் வாங்கணும். அம்மா அப்பா கொடுப்பதை அழகாய் உண்டியலில் சேர்க்கணும். உறவினர்கள் தரும் பணத்தை உளவாய் உண்டியலில் சேர்க்கணும். செலவு செய்தால் குறைந்திடும், சேமித்து வைக்க பழகணும். சிக்கனமாக இல்லாவிடில் சிறப்பாய் வாழ முடியாது. சிறிய எறும்பும் சேர்க்குது, சிறப்பாய் மழையில் வாழுது. அடுத்த ரெண்டும் மனப்பாட பகுதி இல்லை, இருந்தாலும் லெசன் எடுத்துடுறேன். சரியா? சிறிய வயதில் சேமித்தால் சாயா நிலையில் உதவிடும். சேர்த்து வைத்து பழகினால் சிறப்பாய் வாழ முடியுமே. சிறிய வயதில் சேமித்து வச்சா வயசான காலத்தில் அது நமக்கு யூஸாக இருக்கும். சேர்த்து வைத்து பழகினால்தான் சிறப்பாய் வாழ முடியும். செலவு அதிகம் இருந்தாலும் சிறிய அளவில் சேர்க்கணும். வறுமை நீங்க சேர்க்கணும், வாழ்வு சிறக்க சேர்க்கணும். எப்பவுமே நமக்கு செலவு இருக்கும். அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க, பத்து ரூபா வந்தால் இருபது ரூபா செலவாகுதுன்னு. அவ்வளோ செலவு இருந்தால் கூட கொஞ்சமாவது நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்படி சேர்த்தா நமக்கு வ வறுமை அப்படிங்கிறது இருக்காது. வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக நல்ல செழிப்பாக இருக்கும். சரியா? இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? ஒரு மணி பேங்க் வாங்கணும். உண்டியல் வாங்கி எல்லா குழந்தைகளும் சேமிக்க ஆரம்பிக்கணும். நான் கூகுள் மீட்டில் கேட்பேன், நெக்ஸ்ட்டு கூகுள் மீட்டில் எவ்வளோ சேமித்து வச்சிங்க அப்படின்னு. ஓகேவா? நன்றிம்மா.